Siragadika aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க முத்து வந்து. இப்போ பார்த்தா கிச்சனு வீடு எல்லாம் பயங்கர வந்து க்ளீனாக இல்லாமல் ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்பவே குப்பையாக இருக்கா. உடனே முத்து வந்து அப்பா என்னப்பா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடியே போயிட்டு அண்ணாமலை வந்து இப்போ சாமானும் சிங்கில் இருக்க சாமானும் எல்லாமே கழுவிட்டு வந்து இருக்காங்க. அப்பா இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிச்சிக்கும்பா, வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், வாங்கப்பா வாங்கன்றாங்க. இருக்கட்டும்டா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னா கூட கேட்காம இல்லை இல்லை நான் வந்து பண்றேன் நீங்க வாங்கப்பான்னு சொல்லிட்டு இப்ப கூட்டிட்டு வந்து இப்ப முத்து வந்து பாத்திரம் கழுவலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்ப மனோஜ் கிட்ட, டே மனோஜ் இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா, நீ வீடு ஒட்டு மொத்தமா கூட்டி பெருக்கிறன்றாங்க. இங்க பாருடா, எனக்கு மேக்ஸ்ல கூட்டி பெருக்கி நான் எவ்வளவு மார்க் எடுத்தேன்னு தெரியுமா, 100க்கு 100 மார்க் எடுத்த என்ன இப்படி வந்து கூட்டி பெருக்க சொல்றியே, இது எந்த வகையில நியாயம் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கூட்டி பெருக்கிற வேலையெல்லாம் உன் பொண்டாட்டி தாண்டா பண்ணுவான், என்ன ஏண்டா சொல்றேன்னு சொன்னதும் அப்படியே மூஞ்ச அடிச்சு உடச்சிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போறாங்க முத்து வந்து. உடனே நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், எது உண்மையோ அதை தானடா சொன்னேன்றாங்க. என்னடா உண்மை என்ன உண்மைன்னு சொல்லிட்டு மறுபடியும் முத்து சண்டை போடுறாங்க. உடனே சரி சரி நான் என்ன கூட்டி பெருக்கணும் அவ்வளவுதானே, கூட்டி பெருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப கூட்டி எல்லாம் பெருக்குறாங்க. முத்து ஒரு பக்கமும் அதே மாதிரி ரவி ஒரு பக்கம் மாறி மாறி வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரவிக்கு ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுது, முத்துவும் அவ்வளோ டயர்ட் ஆயிடுறாங்க. கார் ஓட்டுறதை விட வீட்டு வேலை செய்யறது தான்டா ரொம்ப ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நம்ம ஒரு நாள் செய்யறதுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், ஆனா மீனா அண்ணியெல்லாம் எப்படிதான் செஞ்சாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை முதல்ல இவன் கிட்ட சொல்லு, எப்படியெல்லாம் இவன் மீனாவை கிண்டல் பண்ணுவான், நிஜமாவே மீனாவோட வேலை பெரிய வேலை தான் நல்லா சொல்லி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனா வந்து கால் பண்ண உடனே முத்து, மீனா எப்படிப்பட்ட வேலை மீனா நீ செஞ்சுட்டு இருக்க, இந்த வேலையெல்லாம் நாங்க செஞ்சோமா, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேச, இன்னொரு பக்கம் ரோகிணி வந்து மனோஜ்க்கு கால் பண்றாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் மாறி மாறி அவங்கவுங்க பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் பொண்டாட்டி போனே பண்ணலையேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கு கால் பண்ணி, ஏன் ஸ்ருதி நீ போன் எனக்கெல்லாம் பண்ண மாட்டியான்னு சொல்லி கேக்குறாங்க. நானே எப்படா தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன், என்ன சொல்ற, நீ சொல்றது எதுவும் எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சொன்னதும், ஆமா ஆன்ட்டி கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ளவே எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு தெரியுமா நல்லா சொல்லி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்கும்போது கரெக்டா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. அப்ப மீனாவை மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து சரி நம்ம வாடா ட்ரிங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிட்டாங்க.
கிளம்பி போனதும் முத்து ஒரு பக்கம் மீனா இல்லாமல் என்னால் இருக்க முடியல, ஆமாண்டா ஸ்ருதி இல்லாமல் என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசுகிறாங்க. ஏண்டா அவங்க இருந்தாலும் வீட்டில் டார்ச்சராக இருக்கு, இல்லைனாலும் வீட்டில் டார்ச்சராக இருக்கு, இதை எப்படி வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலடான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இங்கே பாருடா மழை வரும்போது ஐயோ மழை வருதே, வெயில் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும், அதே வெயில் வரும்போது இவ்வளோ வெயிலாக இருக்கே மழை வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அப்படி தாண்டா பொண்டாட்டிங்க இருந்தாலும் நம்மளால இருக்க முடியாது, இல்லைனாலும் இருக்க முடியாது, வாழ்க்கை இப்படி தாண்டான்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணியோட ட்ரக்கை காட்டுறாங்க. ரோகிணி அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா அவங்க திரும்ப ஏதாவது உன்கிட்ட ஃபோன் பண்ணாங்களா? அதெல்லாம் எதுவும் பண்ணலை, எது பண்ணாலும் நீ எதுவும் சொல்லி வைக்காத, சரிடி நான் நல்லா எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வச்சதும் கரெக்டாக கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம், எதுக்காக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை என்னுடைய தம்பி பையனை எனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, இங்கே பாருங்க ரோகிணி தான் கட் அண்ட் ரைட்டாக எதுவும் இருக்கக்கூடாதுன்னு எல்லா விஷயமும் பேசிட்டா இல்லை, அதுக்கப்புறமும் நீங்கள் இப்படி பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முறை கிறிஷை பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்கு, ஒரே ஒரு முறை பார்க்குறோம் ப்ளீஸ் எனக்காகன்னு சொல்கிறாங்க. நான் எது ஒன்றும் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா ஃபோனை கட் பண்ணது உடனே மகேஷ் என்னம்மா கேட்குறாங்க, அவங்க கிறிஷா பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ரோகிணி கிட்ட கேட்டால் அதுக்கு என்ன பதில் அவ சொல்லுவான்றது உனக்கே நல்லா தெரியும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனாலும் அவங்க கிட்ட காட்டாமல் இருக்கிறதும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன்னா தப்பை உணர்ந்து அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கொடுக்காம நம்ம பாட்டுக்கு இதை செய்யக்கூடாது இல்லைன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா சொல்றாங்க. ஆமாம்மா அதுவும் சரிதான், ஏதாவது ஒரு முடிவு எடுங்க, ஆனா ரோகிணிக்கு தெரியாம எடுங்க, ரோகிணிக்கு விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ ரோகிணியோட அம்மா முடிவு பண்றாங்க. இப்போ முத்து மனோஜ் எல்லாரும் குடிச்சிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்து அண்ணாமலை வராங்க. அண்ணாமலை வந்ததும் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, டே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வேலை பண்றீங்கன்றது எல்லாமே எனக்கு தெரியும்டா, தெரியாமலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசினதும் ஐயோ அப்பா தெரிஞ்சிடுச்சா உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாண்டா தெரிஞ்சிடுச்சு, ஆமா என்ன உங்க எல்லாரும் எல்லா பொண்டாட்டிங்களையும் நீங்க மிஸ் பண்றீங்க போலியேன்னு சொல்றாங்க. ஆமாப்பா இருக்கவும் முடியல, இல்லாம இருக்கவும் முடியல, என்னப்பா நீங்களும் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றீங்க போலன்றாங்க. ஆமா விஜயா ஏதேதோ பேசுவா, என்னென்னவோ பண்ணுவா, இருந்தாலும் அவ இல்லாம என்னால இருக்க முடியாது, அவ சில விஷயம் பண்றது எல்லாமே தப்பா தான் இருக்கும், இருந்தாலுமே அவ இல்லாம என்னால இருக்க முடியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறி மாறி வந்து பாட்டு பாடிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க.
அடுத்ததா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டிச்சேரி போனவங்களும் வந்துடுறாங்க, மீனாவும் வந்துடுறாங்க. இதுக்கு மேலே மீனா என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல தெரியுமான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட முத்துவும் ரோகிணி கிட்ட மனோஜும் ரவி கிட்ட ஸ்ருதின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி நம்ம கோவிலுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணி எனக்கு முக்கியமான ஃப்ரெண்டு இந்த ஊரில் தான் இருக்காங்க, அவங்க கோவிலுக்கு வந்திருக்காங்களா, இது அவங்க குலதெய்வ கோவிலா, நான் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து போயிட்டு அவங்க அப்பாவுக்கு திதி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனா கோவிலுக்கு வந்து தண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி தண்ணி எடுக்க போனால் அங்கே நின்றுட்டு இருக்கிற ரோகிணியை பார்த்து ரோகிணியா இது என்ன இது, அவங்க கிறிஷோட பாட்டி கூடயும் கிறிஷ் கூடயும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஐயர் கேட்குறாங்க, இதுதான் உன் பொண்ணா, இன்னும் ஏதாவது பொண்ணு இருக்காமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், இவ பேரு கல்யாணின்றாங்க. இது அவளுடைய பையன் கிருஷ்ணன் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ரோகிணி வந்து சொன்னது எல்லாமே வந்து மீனா கேட்டுட்டு கையில வச்சிருக்க குடத்தை தூக்கி கீழே போட்டுறாங்க. இந்த சத்தம் கேட்டது உடனே ரோகிணி திரும்பி பார்க்க எல்லா உண்மையும் மீனாவுக்கு தெரிஞ்சிடுது. உடனே மீனாவுக்கு தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ரோகிணி வந்து நேரா மீனா கிட்ட, மீனா நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்க, அதை வந்துடுறாங்க. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கேடி, உன்னெல்லாம் என்னடி பண்றதுன்னு சொல்லிட்டு ரோகிணி அடிக்க ரோகிணி போயிட்டு கீழே விழுந்துடுறாங்க. மீனா அது வந்துன்னு சொல்லிட்டு பேச வந்தாலுமே மீனா பேசுறதே கிடையாது. இப்படி பண்ண உனக்கு எங்க இருந்த மனசு வந்தது, எதுக்காக இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து என் காலில் கூட விழாத, நீ தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுன்றாங்க. மீனா உன் காலில் கூட விழுறேன், எனக்கு விஷயத்த நான் எல்லாமே உன்கிட்ட சொல்றேன், என்னுடைய பக்கம் இருக்க நியாயத்தை கேட்டுட்டு நீ எனக்கு சப்போர்ட் பண்றதா இல்லையான்றத நீ முடிவு எடுத்துக்கோ. எனக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் என் அப்பா வந்து பண்ணி வச்சுட்டாங்க, அந்த வாழ்க்கை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. உடனே மீனா வந்து இப்பவே போறேன், வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையுமே எல்லா உண்மையும் சொல்றேன், அதுக்கப்புறம் எந்த முடிவு அவங்க எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு மீனா கோவமா அங்கிருந்து போறாங்க. இப்ப மீனா போயிட்டு ரோகிணியை பத்தின ஒட்டு மொத்த பாஸ்ட் லைஃப் எல்லாமே சொன்னா அப்ப விஜயா என்ன செய்வாங்க, ரோகிணியோட நிலைமை என்ன ஆக போகுது, ரோகிணி மனோஜோட வாழ்க்கை தலைகீழா மாறுமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.